காத்திடும் பாபா, எமதுயிர் நீ அல்லவா. சந்திரன் பாபா, சூரியன் பாபா, அனைத்திலும் பாபா உன்முகம் பாபா. நிழல் தரும் தெய்வீகமே.
எ- எனது பெயர் பி வி மாதேஸ்வரன். நான் சேலத்திலேருந்து வந்திருக்கேன். இந்த ஒரு ரெண்டு மூணு வருஷமாக இதை பற்றி கேள்விப்பட்டேன். நேற்று தான் திடீர்னு இந்த தீட்சை முகாம் இன்னைக்கு இருக்குன்னு தெரிஞ்சுது. அதனால் இந்த முகாமில் கலந்துக்கிட்டேன். வரப்போ எப்படி இருக்குமோன்னு தான் வந்தேன். இப்போ இங்கே வந்தோடனே ரொம்ப சிறப்பாக ஒரு மனதுக்கு ஒரு நிம்மதி, எனக்கு வந்து என்னுடைய கோரிக்கைகள்லாம் நிறைவேறுங்கிற நம்பிக்கை எனக்கு அதிகமாக இருக்குது. இந்த பாபாவுக்கு என்னுடைய குடும்பத்தின் சார்பாக எனது சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஐயா பேருங்கய்யா?
மாதேஸ்வரன், சேலம்.
எங்க இருந்துங்க?
சேலம்.
என் பேர் தியாகராஜன். நான் நாமக்கல்லேருந்து வரேன். இந்த ஐஸ்வர்யா தியானத்துக்கு வந்தேன். பண்ணுறதெல்லாம் பார்த்துருக்கேன். ஒரு திருப்தியாக இருக்குது. மேற்கொண்டு அவர் சொல்கிற மாதிரி மேலும் மேலும் செஞ்சு அதனுடைய பலன் அனுபவிக்கணும்.
ஐயா, இப்போ வந்ததுக்கும் வ வகுப்பறைக்கும் இது வகுப்புக்கு வர்றதுக்கு தியான வகுப்புக்கு வர்றதுக்கு முன்னாடி எப்படி இருந்தது, பின்னாடி இப்போ போகும் பொழுது எப்படி இருந்ததுங்க ஐயா?
வர்றதுக்கு முன்னாடி நமக்கு இதை பற்றி தெரியாது. இப்போ இது தெரிஞ்சுக்கிட்டோம். மேற்கொண்டு அந்த இது அவர் கை வைக்கிறப்போ ஒரு வைப்ரேஷன் இருக்குது. மேற்கொண்டு இனிமேல் அவர் சொல்கிறதையும் ஃபாலோ பண்ணி போய்.
ஐயா பேருங்கய்யா?
தியாகராஜன், நாமக்கல்.
என்ன ஊருங்கய்யா? நன்றிங்கய்யா.
Thank you.
என் பேர் தமிழ்ச்செல்வி. நான் வீ நற்குணம் கிராமத்துலேருந்து வரேன். இங்கே வரணும்னு எனக்கு ஃபஸ்ட்டு எந்த எண்ணமும் இல்லை. எங்கள் வீட்டுக்காரர் தான் இட்டுன்னு வந்தாங்க. இங்கே வந்ததுக்கப்புறம் ஐயா தலையில் கை வச்சதும் ஒரு மாற்றம் தெரிஞ்சுது. இதுக்கப்புறம் என் வாழ்க்கை எங்கள் குடும்பத்தில் முன்னேற்றம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அதை நான் எல்லாருக்குமே சொல்லுவேன்.
ஐஸ்வரி ரீச் தியான வகுப்புக்கு முன்னாடி மனது எப்படிங்கம்மா இருந்தது, இப்போ வந்து அதை கலந்துக்கிட்ட பிற்பாடு எப்படிம்மா இருக்குது உங்கள் மனது?
இல்லை, அது எனக்கு தெரியலைங்க தெரியலைங்க சார். முன்னேற்றம் வந்ததுக்கப்புறம் தான் நான் அதுக்கான முழு பா முழு விவரத்தையும் சொல்ல முடியும். ஆனால் ஐயா தியானம் எல்லாமே கற்றுக் கொடுத்தாங்க, நல்லா இருந்துச்சு.
சாமிஜி வந்து ஆசீர்வாதம் பண்ணும்போது எப்படிங்கம்மா இருந்தது?
அதுதான் எங்களுக்குள்ள ஒரு சக்தி வந்த மாதிரி இருந்தது ஐயா.
உங்கள் பேருங்கம்மா?
என் பேர் தமிழ்ச்செல்வி, விழுப்புரம் மாவட்டம்.
மாவட்டம்? நன்றிங்கம்மா.
என் பேர் தமிழ்செல்வி. நான் இங்கே வாழப்பாடியில் தான் இருக்கேன். தீட்சைக்கு வர்றதுக்கு முன்னால் ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்தது. ஒரு மாதிரி ரொம்ப மனசு பலவீனமாக இருந்த மாதிரி இருந்தது. அதை அட்டன் பண்ணோன்னே ஒரு ச- ஒரு பாசிட்டிவ் வைப் இருக்குது. இப்போ அவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கும்போது இன்னும் வந்து எக்ஸ்ட்ராவாக ஒரு ஒரு எனர்ஜி பூஸ்ட் ஆட்டம் இருக்குது. அவ்வளோ.
மனதுக்கு எப்படிங்கம்மா இருக்குது?
ரொம்ப ஸ்ட்ரெஸ் இல்லாமல் மாதிரி இருக்குது. ஒரு மாதிரி பீஸாக இருக்குது, பீஸ்ஃபுல்லாக இருக்க மாதிரி இருக்குது.
பேருங்கம்மா?
என் பேர் தமிழ்செல்வி.
என்ன ஊருங்கம்மா?
இங்கே வாழப்பாடியில் தான் இருக்கோம்.
நன்றிங்கம்மா.
என் பேர் சரண்யா. நான் வாழப்பாடியிலேருந்து வந்திருக்கேன். இங்கே இப்போ வ ஃபஸ்ட்டு வரும்போது ரொம்ப மனசு குழப்பமா டிஸ் டிப்ரெஷனோடு தான் வந்தேன். இப்போ வந்து இந்த கிளாஸ் அட்டன் பண்ணிட்டு வெளியில் வரும்போது நான் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இப்போ ஸ்ட்ரெஸ் எல்லாம் போயிடுச்சு. எனக்கு லைஃப்பில் ஒரு நல்ல ஒரு கிளாரிட்டி கிடச்சிருக்கு. இதை நான் வந்து லைஃப் லாங் யூஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன். யூஸ் பண்ணி லைஃப்பில் ஜெயிப்பேன்னு நினைக்கிறேன்.
உங்கள் பேருங்கம்மா?
சரண்யா, வாழப்பாடி.
எங்கேருந்து வரீங்க? அம்மா, வே இது சாமி மேலே கை வைக்கிறார் இல்லைங்களா?
ம்.
அப்போ என்னம்மா தெரியுது? மாற்றங்கள் எதாவது தெரியுதுங்களா?
ஆ கண்டிப்பாக. அவர் கை வைக்கும்போது பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு ஃப்ரெஷ்னஸ் கிடைக்கிது. புதுசாக நமக்கு ஏதோ ஒரு உணர்ற மாதிரி பாசிட்டிவ் வைப்ரேஷனாக ஆகுது. கண்டிப்பாக இருக்குது.
தெரியுது.
ஒரு நல்ல ஒரு எனர்ஜெட்டிக்காக இருக்குது. அது அதை வந்து நமக்கு ரெகுலராக இனி கூட எடுக்கணும்னு நினைக்கிறேன். கிளாஸ் வரணும்னு நினைக்கிறேன்.
ரைட்டுங்கம்மா, நன்றிங்கம்மா.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் அருண்குமார். என் ஊர் வந்து கோயம்புத்தூருங்க. ஐயா எனக்கு ரொம்ப நாளாக வகுப்பு பழக்கமானவர். ஆன்லைனில் தான் பார்த்தேன். இது ஃபஸ்ட் டைம் நான் வந்திருக்கேன். அவரை வந்து நேரில் பார்த்துருக்கேன் நான். இதுக்கு முன்னாடி இப்போ உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் நிறையா விஷயங்கள் மாற்றங்கள் தேவைப்பட்டு இருந்துச்சு. நானும் சித்தர் வழிபாட்டில் இருந்தேன். பட் இன்றைக்கி நேரில் பார்த்து ஒரு மூலமாக சில பயிற்சிகள் எனக்கு கொடுத்தாரு. ஒரு நல்ல மாற்றம் நிச்சயமாக உணர்கிறேன். அதுக்காக பயிற்சி பண்ண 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 நல்ல மாற்றங்கள் நிச்சயம் கிடைக்கும். அந்த இறைவனர்களால் அனைவருக்கும் நல்லதே நடக்கட்டும். நன்றி, வணக்கம்.
ஐயா பேருங்க?
ஐயா, என் பேர் அருண்குமார், ஊர் கோயம்புத்தூர்.
நாமக்கல் சக்திராணி பேசுகிறேன். காலையில் வர முடியாத சூழ்நிலை, காய்ச்சலோடு இருந்தேன். அதோடவே புறப்பட்டு வந்தேன். ஐயாவை பார்த்தோன்னே இந்த தீட்சை வாங்கின பிறகு சிறப்பாக இருக்கிறது. எல்லா மக்களும் நலமுடன் வாழ இந்த சே வாழப்பாடி பாபா வந்து பாருங்கள். சந்தோஷம். இந்த மா மாலை முரசு பத்திரிக்கை எவ்வளவோ விளம்பரம் பண்ணுறாங்க. இது நல்ல சேத நல்ல காரியத்துக்காக விளம்பரம் பண்ணுறாங்க. கண்டிப்பாக வந்து பாபாவை பார்த்து அருளாசி வாங்குங்க. சிறப்பு.
நன்றிங்கம்மா.
நன்றி.
என் பேர் வெங்கடேசன். விழுப்புரம் மாவட்டம் வீரநகரம் கிராமத்திலேருந்து வரேன். எனக்கு நான் எப்பயுமே முருகர் பக்தர் தான். எந்த ஆலயத்துக்கு சென்றாலும் முருகா முருகா என்று தான் என் நாவில் வரும். அப்படிப்பட்ட இந்த பக்தனுக்கு சாயப்பாவை என்ன யார் மூலியமே எவர் மூலியமே அப்போ அந்த ஐயன் முருகர் மூலியமாக முருகர் வடிவத்தில் எனக்கு காட்சி அளித்தாரா என்னன்னு தெரியலங்க ஐயா. ஆனால் எனக்கு சாயே தெரியாத இந்த பக்தனுக்கு என் நாவிலே சாய நாமத்தை உருவாக்கி என் வீட்டிலே அவருடைய புகைப்படத்தை வச்சு ஒரு விளக்கேற்றி வணங்கும் பாக்கியம் கிடைச்சதற்கே நான் சாயப்பாவுக்கு நன்றி கடன் பட்டிருக்கேன் ஐயா. ஒவ்வொரு நிமிஷமும் எனக்குள்ள நல்ல விஷயத்தை தான் தேடுவேங்க ஐயா. எதிர் நேர்மறை எண்ணத்தை தான் நான் உருவாக்கிக் கொள்வேன் எப்பயுமே. எனக்குள்ளே நான் எப்போதெல்லாம் நான் நல்ல விஷயத்தை நான் பயன்படுத்தி அந்த விஷயத்தை கூட என் மனைவி கிட்ட சொல்லி இப்படியெல்லாம் நடந்தால் குடும்பம் முன்னேற்றம் அடையும், குடும்ப வளர்ச்சி அடையும் என்பதற்காகவே நான் என் மனைவி கிட்ட பெரும்பாலும் அதை வச்சு தான் சண்டை போடுவேன் தவிர மற்றபடி என் மனைவி கிட்ட எந்த ஒரு வாக்குவாதமும் சண்டை சச்சரவும் வச்சிருக்க மாட்டேங்க ஐயா. இதை புரிஞ்சு கொண்டு என் மனைவியும் எனக்கு நடந்து இந்த ஆலயத்திற்கு என் மனைவியை வரவே இல்லை, என்னுடைய விருப்பத்திற்காக தான் இந்த ஆலயத்துக்கு வந்தாங்க. இங்கே வந்த பிறகு அவங்களோட மாற்றம் உருவாச்சுன்றது அவங்களே உணர்ந்து சொன்ன பிறகு நான் மனமகிழ்ச்சியோடு இருக்கிறேன் ஐயா. இனி என் குடும்பத்தில் தாழ்வற்ற சிந்தனை இருக்காத அளவு முன்னேற்றமாக தான் அடையின்றதை இந்த ஆலயத்துக்கு வந்திருப்படும் முழு மனதோடு நான் ஏற்றுக்கொண்டு ஐயாவுடைய ஆசீர்வாதத்தையும் அவருடைய அருளும் பெறுவதற்கு எனக்கு வாய்ப்பளித்த இந்த பிரபஞ்சத்திற்கும் என்னை படைத்த இறைவனுக்கும் எனது சீரடி சாய்பாபா பகவானுக்கும் என்னுடைய இஷ்ட தெய்வமாக வெற்றிவேலனுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன் ஐயா.
இது ஐஸ்வரி ரீச்சில் தியான வகுப்பில் சாமிஜி ஆசீர்வாதம் ஆசீர்வாதம் பண்ணும் பொழுது எப்படி இருந்தது, மாற்றங்கள் எதுவும் தெரிஞ்சுதா அப்படிங்கிறது உங்கள் எப்படிங்க ஐயா தெரிஞ்சுங்களா?
எனக்குள்ள இந்த பிரபஞ்ச சக்தியே உள்ளே இறங்கின மாதிரியே இருந்ததுங்க ஐயா. ஐயா என் மீது தலை வைத்து ஆசீர்வாதம் பண்ணும்போது இந்த பிரபஞ்ச பிரபஞ்சத்துடைய ஆற்றல் எனக்குள்ளே உருவானதை நான் எனக்குள்ளே உணர்ந்தேங்க ஐயா.
ஐயா பேருங்க?
வெங்கடேசன் ஐயா, விழுப்புரம் மாவட்டம் ஐயா, வி நெற்குணம் கிராமங்க ஐயா.
என்ன மாவட்டங்க ஐயா? ஊருங்கய்யா?
என் பேர் தர்மலிங்கம். நான் திருப்பூர்லேருந்து வரேன். சாமி தீட்சைக்கு வந்ததுக்கப்புறம் வர்றதுக்கு முன்னால் கொஞ்சம் ஒரு மாதிரி இருந்தது. இப்போ கொஞ்சம் நல்லா இருக்குதுங்க.
அந்த தியான வகுப்பில் கலந்துக்கிறதுக்கு முன்னாடி, கலந்துக்கிட்ட பின்னாடி எப்படி இருந்தது?
அதான் கலந்துக்க கலந்துக்கிறதுக்கு முன்னால் கொஞ்சம் நம்ம அந்த ஆற்றல் இல்லாமல் இருந்ததுங்க. இப்போ நல்லா கொஞ்சம் இதாக இருக்குதுங்க.
இப்போ எப்படிங்க இருக்குது?
இப்போ நல்லா ப மனசு சந்தோஷமாக இருக்குதுங்க.
மனதுக்கு எப்படி இருக்குது?
நல்லா பிரச்சனை இல்லாமல் இருக்குங்க.
ஐயா பேர் என்ன ஊருங்க ஐயா?
தர்மலிங்கம், திருப்பூருங்க.
நன்றிங்க ஐயா.
ஆ.
சாயிராம் சாயிராம் சரணம் சாயிராம். அருள் தரும் சாயிநாதனே. சத்குரு பாபா சாந்தமே பாபா. நற்கதி பாபா நல்கிடும் பாபா. மனம் உன்னை தினம் போற்றுமே. ராமனும் பாபா கண்ணனும் பாபா. ஈஸ்வரன் பாபா யாவுமே பாபா.
பரிவுடன் நீ பார்க்கிறாய். கண்களில் பாபா அருள் தரும் பாபா. கனிவுடன் பாபா காத்திடும் பாபா. எமதுயிர் நீ அல்லவா. சந்திரன் பாபா சூரியன் பாபா. அனைத்திலும் பாபா உன்முகம் பாபா. நிழல் தரும் தெய்வீகமே. புன்னகை பாபா புரிந்திடும் பாபா. என் உயிர் பாபா என்றுமே பாபா. திருவடி தினம் வேண்டுவோம். உலகினை பாபா படைத்தாய் பாபா. அருள்மழை பாபா பொழிந்திடும் பாபா.
ஆனந்தம் உன் ரூபமே. பரம்பொருள் பாபா பணிவோம் பாபா. திருவருள் பாபா நிறைந்திடும் பாபா. நிலையென்றும் நின் பாதமே. உயிரினம் பாபா உன் புகழ் பாபா. தினம் தினம் பாபா பாடிடும் பாபா. உனையன்றி துணை இல்லையே.